வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு X தளத்தை வந்து ஈலான் மஸ்க் வாங்கினார். ஈலான் மஸ்க் வாங்கிய அந்த X தளத்தை இதை நேற்று, அதாவது சனிக்கிழமை அவர் விற்றுட்டார். என்னங்க வாங்கினதா அதுக்குள்ளே விற்றுட்டாரா, நல்ல லாபத்தில் விற்றுட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. 4400 கோடி டாலருக்கு அவர் வாங்கினார். இப்போ விற்கும்போது 3300 கோடிக்கு விற்றுருக்கிறார். சுமார் 1100 கோடி ரூபாய் விலை கம்மியாக விற்றுருக்கிறார். சரியா? அதான் என்ன சார் திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்றீங்களா? ஆமாம், அதை பற்றி தான் இன்றைக்கி முழுசையாக விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஈலான் மஸ்க் யார் இந்த நபர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் முழுமையான வரலாறு நமக்கு தெரிய வரும். 1998 அந்த ஆண்டில் வந்து அமெரிக்காவில் ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள் வந்து சேர்ந்து ப்ரோக்ராமிங்லாம் தெரிஞ்ச ஆளுங்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனியோட பேர் தான் பேபால். அப்போ முதல்ல அதுக்கு பேர் பேபால் கிடையாது, அப்புறம் தான் அதுக்கு பேபால்னு மாற்றுறாங்க. இந்த பேபால் அப்படின்ற நிறுவனம் வந்து எதற்காக அவர்கள் உருவாக்குனாங்கன்னா, அது ஒரு வகையான ஒரு சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாருக்காவது பணம் அனுப்பலாம். ஓ, நம்ம ஜிபே மாதிரி அந்த மாதிரி விஷயமா சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, அதில் தான் ஆரம்பிக்கும் போதே அவங்க ஒரு ஃப்ராட் வேலையை பண்ணது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து பேபால் மூலமாக உங்களுக்கு பணம் அனுப்பணும்னு வச்சுக்கோங்க. பேபால் வந்து என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டோட கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆன உடனே நான் வந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் அனுப்புகிறேன்னா என் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடும். உங்கள் அக்கௌண்ட்டுனா ஜிபே அனுப்புகிற மாதிரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பாது. பேபாலில் ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அந்த வேலெட்டில் கொண்டு போய் அந்த பணத்தை பார்க் பண்ணிடும். சரியா? இப்போ நீங்கள் இன்னொருத்தருக்கு பேபால் மூலமாக அனுப்பணும்னா நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்து அனுப்ப வேண்டியதில்லை. அந்த பேபாலில் இருக்க 1000 ரூபாயை அப்படியே நீங்கள் அனுப்பிச்சிடலாம் நேராக. இது நல்லா தானே சார் இருக்குது? நல்லா தான் இருக்குது.
அந்த அன்னியன் படத்தில் ஒரு டைலாக் வருமே, 5 பைசா திருடினா தப்பா சார்? தப்பு இல்லையே. 1000 தடவை 5 பைசா திருடினா தப்பா? தப்பு மாதிரி தான் தெரியுது. கோடி தடவை 5 பைசா திருடினா தப்பா? கண்டிப்பாக தப்பு தான் சொல்லுவாங்களா? அந்த மாதிரி விஷயந்தான் இது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு 10 லட்சம் பேர் பேபால் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. அதாவது பேபால்லேருந்து பணம் அனுப்பணும்னாலும் நீங்கள் பேபால் வச்சுருக்கணும், பேபாலில் பணத்தை வாங்கணும்னாலும் நீங்கள் பேபால் வச்சுருக்கணும். யூபிஐக்கும் அந்த பேபாலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா, என்கிட்ட ஜிபே இருக்குது, உங்கள்கிட்ட ஃபோன்பே தான் இருக்குன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஜிபே மூலமாக உங்கள் ஃபோன்பேக்கே பணம் அனுப்பிச்சிடலாம். நம்பர் போடாமல் அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அமுச்சு விட்ற முடியும். இல்லைன்னா அந்த இமெயில் ஐடி மாதிரி ஒன்று வருமே, ஓகே எஸ்பிஐ, ஓகே ஐசிஐ அப்படின்லாம் வருமே, அந்த மாதிரி அந்த அந்த கோடு இருந்தாலே போதும், அதை வச்சு பணத்தை அனுப்பிச்சிடலாம். இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க வேறு பிளாட்ஃபார்முக்கு அனுப்புறதுனால அனுப்பலான்றது தான் யூபிஐ. பேபால் அப்படி கிடையாது. பணம் செலுத்துபவரும் பேபால் வச்சுக்கணும், பணம் பெறுபவரும் பேபால் வச்சுக்கணும். அப்போ தான் பணத்தை பரிமாற்றம் செய்ய முடியும். இப்போ யோசிச்சு பாருங்கள், 10 லட்சம் பேர் பேபால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. 5 லட்சம் பேர் ஆளுக்கு 1000 ரூபாய் எடுத்து இன்னொரு 5 லட்சம் பேருக்கு அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கிங்க. அப்போ 5 லட்சம் பேர் இன்ட்டு 1000ன்னு கணக்கு போட்டிங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 5 லட்சத்தில் ஒரு 4 1 5 சைபர் இருக்குது, சாரி 3 2 5 5 சைபர் இருக்குது. இதில் ஒரு 3 சைபர், 8 சைபர் ஆயிடுது. 7 சைபர் இருந்தால் 1 கோடி, சரியா? 8 சைபர்னா 50 கோடி. அப்போ 50 கோடி டாலர் என்ன ஆகுது? நேராக பேபாலோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. இந்த 5 லட்சம் பேருக்கு போகலை. அப்போ கொடுக்கவே மாட்டாங்களா சார்? கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பணத்தை நீங்கள் திருப்பி வாங்கணும்னு வச்சுக்கிங்க, நீங்கள் 3% பேபால் கம்பெனிக்கு சர்வீஸ் சார்ஜ் கட்டணும். இப்போ உங்களுக்கு 1000 ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட சொல்லி பேபால்கிட்ட கேட்டிங்கன்னா அப்போ 30 ரூபாயை கழிச்சிட்டு மிச்சம் தான் உங்களுக்கு போடுவான். அப்போவும் 5 லட்சம் இன்ட்டு 30 ரூபா கணக்கு போட்டு பாருங்க, அதுவும் பெரிய அமௌண்ட்டு தானே, உண்டா இல்லையா? அதுவே 50 லட்சம் ஆச்சே. அப்போது யோசிச்சு பாருங்க, இப்படி அந்த நிறுவனத்தை தொடங்கும் போதே இப்படி ஒரு பெரிய மிகப்பெரிய பேக்ரவுண்டு ஸ்கேமோட தான் தொடங்கவே செய்கிறாங்க. பேபால் தான் முதல் ஆத்தரைஸ்டு ஸ்கேம்னு சொல்லலாம், சட்டப்பூர்வமான ஸ்கேம். அமெரிக்காவில் அதை தடை செய்யவே இல்லை. ஏன் நீங்கள் இந்தியாவில் வந்து பேபாலை வச்சு பணம் அனுப்ப முடியாது? யாருக்கு? இன்னொரு இந்தியருக்கு நீங்கள் அனுப்ப முடியாது. நீங்கள் இந்தியாவில் உங்கள் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி இந்தியாவை தவிர வெளியே இருக்கிற யாருக்கு வேணால் பணம் அனுப்பலாம். இல்லை இந்தியாவை தவிர வெளியே எங்கேயாவது இருக்கிறவங்களோட பேபால் மூலமாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் வாங்கிக்கலாம்.
ஆனால் இந்தியாவுக்குள்ளேயே இருக்கிற இன்னொரு நபருக்கு நீங்கள் பேபால் மூலமாக பணம் அனுப்ப முடியாது. அப்படி அனுப்பணும்னா யூபிஐ தான் யூஸ் பண்ணணும். ஆர்பிஐ வந்து அதுக்கு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு நபரின் வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்பட்டால் அந்த பணம் மறுபடியும் மற்றொருவர் வங்கி கணக்குக்கு தான் போகணுமே தவிர நடுவில் வேற ஒரு இடைத்தரகர்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ரூலில் சிக்கிக்கிட்டது தான் பேடிஎம். புரியுதுங்களா? அப்போ இப்படி தொடங்கும் போதே இந்த நிறுவனம் வந்து ஒரு வகையான ஏமாத்து வேலையோட தான் தொடங்குச்சுன்னா, அதன் பிறகு வேற என்னெல்லாம் ஏமாத்து வேலை பண்ணாங்கன்றதை எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. 1998 இந்த பேபால் நிறுவனம் தொடங்கப்பட்டு 2002 IPO வராங்க. ஐபிஓனா இனிஷியல் பப்ளிக் ஆஃபர். அதுதான் முதல் தடவையாக அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப் கம்பெனிலேருந்து ஷேர் ஹோல்டிங் பப்ளிக் கம்பெனியாக மாறுது. சரியா? அப்படி மாறும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய தொகை வந்து அந்த ஸ்டாக் மூலமாக வந்துருச்சு. வந்த உடனே ஈலான் மஸ்க் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் கழட்டி விட்டு அவர் மட்டுமே கிட்டத்தட்ட தனிப்பட்ட கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சிட்டார் ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடியே. அப்போ ஐபிஓ வந்த பிறகு என்ன பண்ணுறாரு, 2003 டெஸ்லா கார் அப்படின்னு அந்த கார் கம்பெனியை ஆரம்பிக்கிறார். இன்னும் அந்த கார் வந்த பாடு இல்லை. சரியா? ஆள் இல்லாமே ஓடும், மின்சாரத்திலே ஓடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இன்னைக்கு தேதி வரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 4000 ஸ்பாட்டில் அமெரிக்கா முழுவதும் வண்டியை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உண்டான ப்ளக் பாயிண்ட்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. வேற இதுவரை ஒன்றுமே பண்ணலை. அந்த டெஸ்லா கார் இன்னும் வரவே இல்லை. அதுக்கு பதிலாகவே அது கிளைம் பண்ணுறதை விட பெரிய கார் ஒன்று வந்து சைனாவில் வந்துருச்சுன்னாங்க. அந்த செய்தியை இன்னொரு நாள் பேசுவோம். ஸோ 2003 தான் இவர் வந்து இந்த டெஸ்லா அப்படின்ற கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து இன்னைக்கு தேதி வர அதில் வந்து அவரோட ஸ்டாக் வந்து 13% இருக்குது. அந்த கம்பெனியோட 2024 ரிப்போர்ட் செய்யப்பட்ட மொத்த நிகர மதிப்பு, வருமானம் கிடையாது, நிகர மதிப்பு. நிகர மதிப்பு வேற, வருமானம் வேற. சரியா? நிகர மதிப்பு எவ்வளோன்னா $97 பில்லியன். 97 பில்லியன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இந்திய கணக்குப்படி பார்க்குறதா இருந்தால் 9700 கோடி அமெரிக்கன் டாலர். இந்தியன் மணி கிடையாது, அமெரிக்கன் டாலரில் 9700 கோடி ரூபாய் அந்த நிகர மதிப்பு அந்த கம்பெனிக்கு இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து $1 ட்ரில்லியன் தாண்டிலாம் போயிடுச்சு. நாம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்கோம்ல, 1 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி நம்ம போகணும் போகணும்னு பேசிகிட்டு இருக்காங்கல்ல. இவர் ஒரு கம்பெனி மட்டுமே $1 ட்ரில்லியன் மதிப்புடையதாக இருந்தது. இதில் இன்னொரு செய்தியை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த டெஸ்லா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஆள் பண்ண இன்னொரு ஏமாத்து வேலை என்னென்னா, ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஸ்பேஸ் எக்ஸ் வந்து 2002 தொடங்குறார். அதாவது பேபால் வந்து ஐபிஓ வந்த உடனேயே அந்த பணத்தை கொண்டே ஆரம்பிச்சிட்டார் இன்னொரு கம்பெனியை, ஸ்பேஸ் எக்ஸ்னு. அதில் தான் மிகப்பெரிய வருமானம். அந்த ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக அவர் சொன்னது என்னென்னா, லான்ச், சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்னு சொல்கிறோம்ல, எஸ்எல்வின்னு, அதன் மூலமாக உங்களை எல்லாம் நாங்கள் ஸ்பேஸுக்கு கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாரு. டிக்கெட்டை போட்டு விற்றுட்டார். நிறைய பேர் டிக்கெட்லாம் வாங்கிட்டாங்க. அப்போ 2002 ஆரம்பித்த கம்பெனி இன்றைக்கி தேதிக்கு கிட்டத்தட்ட என்னாச்சு, 23 வருஷம் ஆச்சு. 23 வருஷம் ஆகி இன்றைக்கும் யாரையும் அவங்க கூட்டிகிட்டுலாம் போகல. ஒரு 6 வாட்டியோ 7 வாட்டி வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு இங்கேருந்து சில பொருட்களை கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டுட்டு வந்திருக்கிறாங்களே தவிர, இவர்களாக ஸ்பேஸுக்கு இன்னும் இங்கே ப்ராமிஸ் பண்ணப்பட்ட அந்த பயணிகள் யாரையெல்லாம் ஸ்பேஸுக்கெல்லாம் கூப்பிட்டே போகலை. அப்போ இந்த ஸ்பேஸ் எக்ஸுன்ற கம்பெனியோட வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா, 2022 அதோட வருமானம், ஐ மீன் 22 ஆண்டுகளுக்கு பிறகு அதோட வருமானம் பார்த்தீங்கன்னா 4.6 பில்லியன், $4.6 பில்லியன் அந்த நிறுவனத்தோட வருமானம். 4.6 பில்லியன் டாலர்னா 460 கோடி ரூபாய் அதோட டோட்டல் வருமானம். அதோட சேர்த்து என்ன பண்ணுறாரு, அப்புறம் தான் டெஸ்லா காரை ஆரம்பிக்கிறாரு. டெஸ்லா காரும் இன்றைக்கி வர பேட்டரி ரீசார்ஜ் பாயிண்ட் தான் போட்டிருக்காங்களே தவிர வேறு எதுவும் பண்ணவே இல்லை. சரியா? அடுத்தால என்ன பண்ணுறாரு, 2022 ட்விட்டரை விலைக்கு வாங்குறாரு. ட்விட்டரை எவ்வளோக்கு விலைக்கு வாங்குறாரு? 44 பில்லியன் டாலருக்கு விலைக்கு வாங்குறாரு. அதாவது 4400 கோடி அமெரிக்கன் டாலருக்கு ட்விட்டர் கம்பெனியை விலைக்கு வாங்கி அதுக்கு பேரை வந்து எக்ஸ்னு மாத்துறாரு. எக்ஸ் தளம் அப்படின்னு சொல்லி, எக்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கு பேரே எக்ஸ் தளம் தான் எல்லாரும் நம்ம சொல்கிறோம். 2022 வாங்கின அந்த கம்பெனியை இப்போ 2025 வித்துட்டாரு. எவ்வளோக்கு வித்துருக்கிறாரு? 33 பில்லியன் டாலருக்கு வித்துருக்கிறாரு. 3300 கோடி டாலருக்கு வித்துருக்கிறாரு. சரி, 3300 கோடி டாலருக்கு வித்துருக்கிறாருன்னா நஷ்டம் இல்லை சார், நஷ்டத்துக்கு ஏன் சார் விற்கணும் அப்படின்னு கேட்பீங்களா? அது விற்றது யாருக்கு வித்துருக்கிறாருன்னா XAI அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு வித்துருக்கிறார். XAIனா அது எந்த கம்பெனி சார் அப்படின்னு கேட்பீங்க. நான் கிராக்குன்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும் ஈஸியாக. கிராக்னு ஒரு ஏஐ வந்திருக்கா இப்போது ரீசெண்டாக. அந்த ஏஐ தான் இந்த XAIன்ற நிறுவனத்தோட கம்பெனி. இவங்களோட நிகர மதிப்பு, இந்த கிராக் நிறுவனத்தோட நிகர மதிப்பு எவ்வளோன்னா 50 பில்லியன் டாலர். 50 பில்லியன் டாலர்னா 5000 கோடி டாலர்கள். ஆனால் இவங்களுக்கு தாத்தாவாக இருக்காரு open chat GPT, open AI. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 150 பில்லியன் டாலர். கிராக்கை போல் 3 மடங்கு அது பெருசு. இப்போ என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா எல்லாத்தையும் paper work, paper work, paper ஒர்க்குன்னு பண்ணுறது. அதாவது XAIல 50 பில்லியன் டாலர் இருக்குன்னு சொல்லி அந்த ஸ்டாக்கை வந்து காமிச்சு பேங்க்ல லோனை வாங்கி 33 பில்லியன் டாலரை, அதாவது 3300 கோடி டாலர், 5000 கோடி டாலருக்கு என்னோட கம்பெனி சொத்து மதிப்புன்னு XAI company பேரில் கடனை வாங்குறாரு. எவ்வளோக்கு? 3300 கோடி டாலருக்கு கடனை வாங்கி அதை வந்து எக்ஸ் ஓனருக்கு கொடுத்து அதை வந்து இந்த கம்பெனிக்கு வாங்கிக்கிட்டாரு. கேட்டால் எதுக்கு வாங்குறேன் அப்படின்னா, அதை வச்சு தான் இந்த கிராக் ஏஐ வந்து ட்ரைனிங் பண்ண முடியும், அதுக்காக தான் அந்த கம்பெனியை வாங்குறோம்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த 3300 கோடி டாலர் யாருக்கு போகும்? எக்ஸோட ஓனருக்கு போகும். அதான் பழைய ட்விட்டர், அது இப்போது எக்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த எக்ஸ் தளத்தோட ஓனருக்கு போகும். அந்த எக்ஸ் தளத்தோட ஓனர் யார்? ஈலான் மஸ்க் தான். சார் தலை சுத்துது சார் அப்படின்றீங்களா? அதுதான் அந்த ஆளோட வேலையே. என்ன பண்ணாரு? டெஸ்லாவோட ஷேரை அடகு வைக்கிறேன்னு சொல்லி அடகு வச்சு ட்விட்டரை வாங்கினாரு. இப்போ அந்த ட்விட்டரை என்ன பண்ணியிருக்காரு? அதோட மதிப்பு குறையுதுன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் அடி வாங்குதுல்ல. இப்போ என்ன பண்ணிட்டாரு? கிராக்கோட கம்பெனிலேருந்து எக்ஸை வாங்கிட்டோம் அப்படின்ட்டாரு. வாங்கி இப்போ அந்த காசை அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டார். இது இன்னும் எளிமையாக புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லணும்னா இப்படி சொல்கிறேங்க. நான் என்ன பண்ணுறேன், எங்கள் ஊரில் வந்து ஒரு நிலம் இருக்குது. அந்த நிலத்தை அடகு வச்சு பேங்க்கில் செக்யூரிட்டின்னு காமிச்சு ஒரு அமௌண்ட்டை வாங்கி சென்னையில் ஒரு வீடை வாங்கிட்டேன். சரியா? அதுக்கப்புறம் நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அந்த கம்பெனிக்கு ஷேர் ஹோல்டர்ஸ்னு, அந்த கம்பெனிக்கு public issue, IPO, initial public ஆஃபர்னு சொல்லி போடும்போது பொதுமக்கள் எல்லாரும் 10 ரூபா 10 ரூபான்னு ஷேருக்கு பணம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் சேர்த்து ஒரு 1000 கோடி ரூபா கம்பெனி முதலீடு வருது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த கம்பெனி நடத்துறதுக்கு ஒரு இடம் வேணும், அதனால ஒரு வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வீட்டையே அந்த கம்பெனிக்கு ஒரு 500 கோடி ரூபாய்க்கு விற்றா எப்படி இருக்கும்? தலை சுத்துது அப்படின்றீங்களா? அதைத்தான் பண்ணி வச்சிருக்கிறாரு இந்த ஆள். கிட்டத்தட்ட 25 வருஷமா இதான் வேலை. என்ன பண்ணா, முதல்ல பப்ளிக் பணத்தை பூரா பேபால்ன்ற பேரில் ஒன்று வாங்கி வச்சான். அதுக்கப்புறம் எங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்கு பாருன்னு சொல்லிட்டு பப்ளிக் ஷேர் வாங்கினாங்க. அந்த பப்ளிக் ஷேர் கம்பெனியை கொண்டு போய் செக்யூரிட்டியாக காமிச்சு, இப்போது நிலம் வீடுன்னு சொன்னால் கூட அதெல்லாம் வந்து ஒரு அசையாத சொத்துங்க, விற்றா விலைக்கு போகும். ஷேர் வந்து மார்க்கெட்டில் ரேட் இறங்கி போச்சுன்னா அப்படியே இறங்கிடும். அதை ஏமாற்றி தான் இந்த மாதிரி இந்த ஷேரை செக்யூரிட்டியாக வச்சுக்கோன்னு சொல்லி பேங்க்கில் சொல்லி இதாக ஸ்பேஸ் எக்ஸ் ஆரம்பிச்சார். ஸ்பேஸ் எக்ஸில் பாருங்க இவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த ஷேரெல்லாம் காமிச்சு டெஸ்லா ஆரம்பிச்சார். டெஸ்லாவில் இவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கன்னு காமிச்சு எக்ஸை வாங்கினாரு. இப்போ இதெல்லாம் நான் வந்து கிராக்னு ஒரு ஓப்பனி ஆரம்பிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி வாங்கி இப்போ அந்த பணத்தை வச்சு எக்ஸை வாங்கிட்டாரு. ஸோ மாற்றி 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 ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. யாரோட பணம்? பப்ளிக்கோட பணம், அமெரிக்காவோட பப்ளிக் பணம். இது எதுக்கும் அவர் வரியும் கட்டுறதில்லை. கேட்டால் என்ன சொல்றதுன்னா, இந்த ஷேரை நான் விற்றாதாங்க எனக்கு லாபம் வரும், நான் விற்கவே இல்லையே, நான் அப்படியே தானே வச்சிருக்கேன் அப்படின்றாரு. எங்கே வச்சிருக்காரு? பேங்க்ல வச்சிருக்காரு. அப்போ இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய ஸ்கேம் அப்படிங்கிறது ஈலான் மஸ்க் பண்ணிட்டு இருக்கிறது ஒன்று தான் மிகப்பெரிய ஸ்கேம். இது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், மறுபடியும் அதோட விளக்கத்தை சொல்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.